எல்லா வார்த்தைகளும் நம்மளை காயப்படுத்தாது. ஆனா ஒரு வார்த்தை நிச்சயமா நம்மளை காயப்படுத்தும். நிறைய பேர் எனக்கு தெரியல, உங்களை பார்த்து யாராவது நிச்சயமா சொல்லியிருப்பாங்க. இந்த வார்த்தை ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அந்த வார்த்தை ரொம்ப ரொம்ப காயப்படுத்தும். அது என்ன வார்த்தைன்றது யாராவது பார்த்து சொல்லுவாங்க, நீ நல்லா இருப்பியா அப்படிலாம் நம்மளை பார்த்து சொல்லுவாங்க. நிச்சயமா அந்த வார்த்தை ரொம்ப ரொம்ப பாதிப்பாயிடும். என்னதான் நம்ம சந்தோஷமா இருந்தாலும் நீ எல்லாம் அப்படிதான் இப்படித்தான்னு சொல்லி நிறைய பேர் நம்ம அந்த வார்த்தையை சொல்லுவாங்க. இந்த வார்த்தை எவ்வளவு பாதிப்பாக்குதுன்றத நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். இந்த வேதாகமம் மூலயமா நம்ம பார்க்கலாம். இந்த வார்த்தை ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதனால நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ஸ்தோத்திரங்க. இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில முக்கியமான ஒரு விஷயத்தை தான் பார்க்க போறோம். அந்த வார்த்தைன்ற அந்த முக்கியமான ஒரு விஷயம். சாதாரண வார்த்தை தானே, இந்த வார்த்தை என்ன பண்ணிடும் அப்படின்னு நம்ம நினைச்சோம் அப்படின்னா நிச்சயமா.